ஆத்ம சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம இப்போது இருபத்தி ஏழாவது அதிகாரம் தவம்ங்கிறத வந்து பார்த்துட்டு வரோம். இது வந்து துறவியல்ல மூன்றாவது அதிகாரமாக வரும். முதல்ல வந்து அருள் அருள் இருக்கணுங்கிறதுக்காக அருளுடைமையில் சொன்னார். அது தடையாக இருக்கிறது புலால், அதை மறுத்துடணும், புலால் மறுத்தலில் சொன்னார். மூன்றாவதாக தவம். இது நோற்றல். தனக்கு முன்னாடி இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி மனமோ மற்ற புலன்களோ எந்தெந்த வழியால் ஓடிட்டு இருந்ததோ அதெல்லாம் நோயாக கருதி அதுலேருந்து விட்டு விலகி இருக்கிறது. இனிமேல்ட்டு அந்த மா அந்த மாதிரி ஆகாமல் பார்த்துக்கிறது தான் தவம். நோன்பு, நோம்பிருத்தல் அப்படிங்கிறத விட முதல் இலக்கணமாக இதை தான் சொன்னார். இதை வந்து பண்ணிக்கிட்டே வரவங்களுக்கு மற்ற உயிர்கள்லாம் சொல்லும், அவங்க வந்து தான்கிற எண்ணத்தை வந்து ஒழிச்சிட்டாங்கனாலுமே எல்லாமே ஒன்றுபட்ட நிலையாயிடும். இதோட உச்சமாக தான் இந்த குறளை சொல்கிறார். ஒன்பதாவது குறளை என்ன சொல்கிறாருன்னா, கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்படுபவர்க்கு இல். அது வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். நோற்றலின் இந்த மாதிரி பட்டுகளை விலக்கி அதை வந்து கடைசி வரைக்கும் முயற்சியாக அதே வேலையாக செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு ஆற்றல், இது ஆற்றல் அதிகரித்து தலைப்படுபவர்க்கு இல். தலைப்படுவதுனா இதை தான் ஒரு தலைமை குணமாக வச்சுட்டு இருக்கிறது, இதை தான் முக்கியமாக கருதி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு. இன்னொன்று சொல்லணும்னா, இந்த மாதிரி அடக்குதல் வேலையில் பண்ணோம்னா எல்லாமே அடங்கி கடைசியில் மனம் வந்து தன்னோட பூர்வீகமான இடத்துக்கு போய் அடங்குறது. மனமற்ற தன்மைன்னுவாங்க. மனமே இல்லை, எண்ணங்களற்ற தன்மை, அந்த மாதிரி இதில் தான் தலைப்படுதல் அப்படிங்கிறத வருவாங்க. அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்ததுன்னா இந்த உடலுக்கோ இல்லை மற்றதுக்கோ சாவுங்கிறது ஒன்று கிடையாது. அதான் கூற்றம். கூற்றம்னா ஒரு பெரிய பகைவன், அதாவது ஏமன், இந்த உயிரை எடுக்கிற பகைவன் ஏமன். கூற்றம் குதித்தலும் அவனே குதிச்சுட்டு அவனை விட்டு விலகிட்டு கைகூடும். இது வந்து கைகூடும், யமனை வெல்றதுக்கான ஒரு வழி கிடைக்கும். எப்போ நோற்றலின் ஆற்றல் தலைப்படுபவர்க்கு இல். இந்த மாதிரி ஆற்றல் அதிகரிச்சுட்டே போனோம்னா தான்கிற எண்ணமெல்லாம் ஒழிஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜீவன் வந்து தன்னோட ஸ்வஸ்தானம், பூர்வீகமான இடம், ஜீவ சமாதி, ஜீவன் வந்து சமமாக ஆதியில் போயிட்டு கலந்துடும், ஆதியோட சமமாக போயிட்டு கருதிடும். அப்போது இந்த உயிர் அந்த உயிர் அப்படி உயிர் இப்படி உயிர் எல்லாமே இல்லை, எல்லாமே ஒன்றாயிடும். இதுதான் சொல்ல கூற்றம் குதித்தலும் இந்த மாதிரி சாவுங்கிறது இல்லாமல் போயிட்டு கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்படுபவர்க்கு இல்.
ஆற்றல் வந்து முழுசாக வந்து தலையில் வந்து சேர்ந்துடும். இந்த மாதிரி சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதிரியான சாகாவரம் கிடைச்சிடும். அதுதான் தவத்தோட பெருமை. மேற்கொண்டு நம்ம அடுத்த குறள், கடைசியான குறள் என்ன சொல்ல வராங்கிறத பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.